ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் மூன்று நாட்களில் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. ஒருவருக்கு மூன்று வாய்ப்புகள் கிடைக்கலாம், அல்ல சில பேருக்கு நல்ல செய்திகள் கேட்கலாம். ஆனால் அவரவர்களுக்கான மூன்று செய்திகள் முத்தாய்ப்பாக தித்திப்பாக உங்கள் செவியில் கேட்கப் போகிறது. அந்த நாளை மகிழ்வோடு எதிர்பார்த்து காத்திருங்கள். முயன்று பார்ப்பதில் தப்பு இல்லை. ஒரு சில விஷயத்தில் முயன்று பார்ப்பதற்கு யோசித்து கொண்டிருக்கிறாய். எடுத்த அடியை வைத்த அடியை பின்னோக்கி செல்லாமல் முன்னோக்கி செல். உன் அடியை திசை திருப்ப ஒரு சிலர் உன்னை மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மாட்டிக்கொள்ளாதே, அந்த இடத்தில் சிக்கிக்கொள்ளாதே. சிக்கினால் சுழல விட்டு விடுவார்கள். நீ தடைகள் பல வந்தாலும் தாவி சென்று ஓடு என்று எத்தனை முறை உனக்கு சொல்லியிருக்கிறேன். சோதனை காலத்தை தூக்கி போட்டுவிட்டு சாதனை காலத்தை நோக்கி ஓடு. அந்த சாதனை காலத்தை நோக்கி அடியெடுத்து வை என்றுதான் சொல்கிறேன். உயிர் போகும் தருணத்திலும் சாதனை என்ற ஒன்று இல்லாமல் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முன் வராத நீ யார் என்று இவ்வுலகிற்கு காட்டும் நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை, கூடிய விரைவில் வந்துவிட்டது. இன்னும் மூன்று நாட்கள் தான். இடத்தில் அவமானப்பட்டு விட்டாய். எல்லா சூழலும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். ஓஹோ என்று வாழ்ந்து ஒன்றுமில்லாமல் போனவர்களும் உண்டு, ஒன்றுமில்லாமல் வாழ்ந்து ஓஹோ என்று போனவர்களும் உண்டு. உன்னுடைய வறுமையை அனைத்தும் கடந்து பார், செல்வம் வரும். அழுகையை நீ கடந்து பார், தைரியம் வரும். தோல்வியை கடந்து பார், வெற்றி வரும். அதன் பின்னே சென்று பார், மகிழ்ச்சி வரும். அது நிச்சயம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உனக்குள் முதலீடு செஞ்சுக்கோ, அதுவே சிறந்த வட்டியை பெற்றுக் கொடுக்கும். சிங்கும் சீரும் நாட்கள் காத்து கொண்டிருக்கிறது. அமைதியாக இல்லை, கர்ஜனையோடு தீட்டிக் கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படியே நிகழும். அதனால் எண்ணத்தை எப்போதும் அழகாக வச்சுக்கோ, சுத்தமாக வச்சுக்கோ. தோல்வி பெறுபவர்கள் இலக்கை அடையும் முன்னே விட்டு விடுவார்கள். ஆனால் ஒரு வெற்றியாளரோ வெற்றி காணும் வரையில் தோற்றுக்கொண்டே இருப்பான். அவ்வளவுதான் தோல்விக்கும் வெற்றிக்கும் உள்ள வித்தியாசம்.
கனவுகள் தான் உன் வெற்றிக்கான எரிபொருள். எனவே வெற்றியை நோக்கி ஓடாமல் கனவை நோக்கி ஓடு, தானாகவே வெற்றி கிடைத்துவிடும். இந்த வெற்றி கிடைக்காமல் தான் உனக்கு பல பிரச்சனைகள் வந்துவிட்டது, கஷ்டங்கள் வந்துவிட்டது. வந்துவிட்டது என்றதை விட உன் வாழ்க்கையில் கொட்டி விட்டது. நான் ஒன்று சொல்வதை கேட்டுக்கோ. உறுதியான தேடல் இருந்தால் தேனும் தேடாமல் கிடைக்கும். உழைப்பும் உறுதியும் இருந்தால் உயர்வும் உண்மையாக கிடைக்கும். விடாமுயற்சியை விடாமல் இருந்தால் விட்டதும் உனக்கே கிடைக்கும். தன்னம்பிக்கையும் முயற்சியும் இணைந்து விட்டால் தோல்வியும் உன்னிடம் தோற்றுவிடும். வெற்றி உனக்குத்தான் கிடைக்கும். காலம் இலையுதிர் காலம், இனி வரும் காலம் வருங்காலம். காலில் விழுந்தால் கடவுள் கருணை உன் வரமாகும். கால் இல்லாமல் வீழ்ந்தால் கடவுள் மூச்சு உன் பேச்சாகும். உண்மையான வெற்றி பல சவால்கள் தடைகளை தாண்டித்தான் வரும். உன்னுடைய லட்சியத்தின் வெற்றி பாதையில் செல்லும் வழியில் பல தடைகள் வரலாம். அந்த தடைகளை வென்றால்தான் வெற்றி. நீ கட்ட வேண்டியது உன் வெற்றிக்கான பாலம்தான், உன் வெற்றியை தடுக்கும் சுவர் அல்ல. நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. வெற்றிக்கான வாழ்க்கையில் சிலவற்றை இழப்பது தப்பே இல்லை. ஒரு தலைவனை பார்த்துள்ளாயா? தனக்கென கூட்டத்தை சேர்க்க மாட்டான். ஆனால் அவனோ பல தலைவர்களை உருவாக்குவான். பலரால் சாத்தியப்படாதது சிலரால் சாத்தியப்படுகிறது. எப்படி? தன்னம்பிக்கையும் தைரியமும் சாதிக்க துடிக்கும். நீ கனவு காண்பது உனக்கு கிடைத்தே தீரும். அந்த கனவு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நீ முடிவு செஞ்சுக்கோ. தோல்வியை கண்டு தளர்ந்து போனவர்கள் முடங்கி போகிறார்கள். திரும்ப திரும்ப இதையே சொல்கிறீர்களே முருகா என்று கேட்காதே. நான் சொல்ல சொல்லத்தான் அந்த வார்த்தையானது உன் காதில் பதிந்து எதை திருத்திக் கொள்ள வேண்டும், எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். எதிலும் தோல்வியை நேசித்தால் வெற்றியை சுவைத்து விடலாம். தோல்வியை ஒரு முறை எதிர்த்துத்தான் பாரேன். உன்னை தோற்கடிக்க யாரும் இல்லை என்ற தைரியம் வந்துவிடும். சரியாக செய்ய வேண்டும் என தள்ளி போடுவதை, தவறுகளை திருத்தி நேற்று இருந்ததை விட சிறிதளவு முன்னேறுவது எவ்வளவோ மேல். கடினமாக இருக்கும் பாதைதான் ஒரு அழகான இடத்திற்கு கூட்டிச் செல்லும். அது உன் வாழ்க்கைக்கும் பொருந்தும். தடைகள் உன் கனவு களையப் போவதில்லை. தடைகளால் நிச்சயமாக உன் கனவு கலையாது. நீ நினைத்தால்தான் உன் கனவுகளையும் நாளைக்கான வெற்றிக்கும் காரணமாக அமைவது. திரும்பிவிடும் திசையெல்லாம் திசை மாறிவிட்டாய். நீ நினைப்பது இதுதான். அதனால் தான் போகும் இடமெல்லாம் தோல்வியை பார்த்து விட்டேன் பார்த்து விட்டாய். இனி எனக்கில்லை தோல்வி என்று மட்டும் நம்பிக்கை கொள்.
உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான மனிதர்களை சந்தித்திருக்கிறாய். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக உனக்கு அனுபவத்தை கொடுத்து சென்றிருக்கிறார்கள். நல்லதை சொல்லி தந்திருப்பார்கள், கெட்டதை சொல்லி தந்திருப்பார்கள், அறிவுரைகள், நல்ல அறிவுரைகளை வழங்கியிருப்பார்கள். நல்ல அறிவுரைகளை கேட்ட நீ அதை கேட்டால் மட்டும் போதுமா? அவற்றை செயல்படுத்து. அப்படி என்றால் தானே உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். பின் அதற்கான உண்மையான பலன் கிடைக்கும். இதை நீ அறிய மாட்டாயா? அறிவுரைகள் கேட்பது கூட ஒரு விதைதான். மண்ணில் இட்டு நீரூற்றி பராமரித்தால் மட்டுமே அது செடியாக வளர்ந்து பலன் தரும். அவ்வாறு செய்ய தவறினால் விதை மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விடும். சந்தோஷத்தை கொடுப்பது எது தெரியுமா? எப்போதும் எல்லோராலும் எல்லாவற்றையும் மிகச் சரியாக செய்துவிட முடியாது. முடியாது தானே? யோசித்துப்பார். யாராவது செய்திருக்கிறார்களா? அதற்காக செய்ய வேண்டிய எதையும் செய்யாமலும் இருக்கக்கூடாது. சில நேரங்களில் சில விஷயங்கள் எதிர்பார்க்காததை விட மிக நன்றாக செய்துவிட முடியும், சிறப்பாக செய்துவிட முடியும். சில சமயங்களில் எவ்வளவுதான் நன்றாக செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்தாலும் அது சற்று குறைபாடு இருக்கத்தான் செய்யும். அதற்காக கவலைப்பட்டால், அதற்காக வருத்தப்பட்டால் வாழ்க்கை வாழ்ந்துவிட முடியுமா? இப்படி நினைத்துதான் இடிந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய். இடிந்து போனால் உடனடியாக சரி செய்துவிட முடியுமா? எப்போ உன்னை தெளிவாக்குவது? மனமே இடிந்து போய்விட்டால் உன்னை எப்படி செதுக்குவது? உன் மனமானது பக்குவப்படணும். உன் முருகன் அதைத்தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், உனக்கானதைத்தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக எப்போதும். ஓம் முருகா போற்றி போற்றி.